வணக்கம். ஆறுமுகநேரி லட்சுமி மாநகர் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் கொடை விழா வெகு சிறப்பாக நடந்தது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு அருள் பெற்றனர். முத்தெடுக்கும் தூத்துக்குடி அருகில் திருச்செந்தூரில் கடல் ஓரம் உலக பிரசித்தி பெற்ற தமிழ் கடவுள் முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் திருத்தலம் உள்ளது. இத்திருத்தலத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் நூற்றுக்கணக்கான கோவில்கள் உள்ளன. இவற்றில் திருச்செந்தூர் அருகில் உள்ள ஆறுமுகநேரி லட்சுமி மாநகரில் குடியிருந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவில் தனி சிறப்பு பெற்றது. இக்கோவில் முன்னூறு ஆண்டுகள் பழமையானது. இத்திருத்தலத்தில் அமர்ந்து தாய்க்கு தாயாகவும் சேய்க்கு சேயாகவும் அருள்பாலித்து வருகிறாள் லக்ஷ்மி மாநகரத்து மகாராணி மாரியம்மன். இந்த மாரியம்மனுக்கு உச்சினி மாகாளி, முப்புட்டாதி, நட்டாத்தி அக்கினி காளி என பல்வேறு தெய்வ பெயர்களும் உண்டு. ஆலயத்தின் வலதுபுறம் சுப்பிரமணியனுக்கு தனி சன்னதியும் இடப்புறம் சந்தி அம்மனுக்கு தனி சன்னதியும் உள்ளது. சித்திரை மாதத்தில் ஏழு நாட்கள் நடக்கும் இந்த மாரியம்மன் திருக்கோயில் மாபெரும் கொடை விழா கடந்த இரண்டாம் தேதி தொடங்கி எட்டாம் தேதி வரை நடைபெற்றது. கோயிலை சுற்றியுள்ள தெருக்களின் வண்ண சித்திரங்கள் கூடிய பந்தல்கள் பக்தர்களை வரவேற்றன. பந்தல் ஓரம் நூற்றுக்கணக்கான வாழைத்தார்கள் கட்டப்பட்டு பச்சை தோரணம் போல காட்சியளித்தது. ஆனால் மறுநாள் அந்த பச்சை கலர் மஞ்சளாக மாறி மங்களமாய் காட்சியளித்து காண்போரை பரவசப்படுத்தியது. இந்த மாரியம்மனின் கொடை விழாவில் நான்கு அம்மன் அருளாளர்கள் தலையில் மாலை சூடிய கும்பம் நிற்க, மார்பில் சந்தனம் பூசி இரு கைகளில் காப்புகள் சலசலங்க, காலில் உள்ள சலங்கைகள் கிணுகிணுங்க, கழுத்தில் மாலையுடன் மேல இசைக்கேற்றவாறு பக்தி பரவசமாக ஆடும் அழகிருக்கே, காண கண் கோடி வேண்டும். இந்த திருக்கோவிலில் மஞ்சள் பால் குளித்தல் என்ற உணர்ச்சி பூர்வ நிகழ்ச்சி மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். கோவிலின் சன்னதியின் முன்பு வரிசையாக இருபத்தி ஒன்று மண்பானைகள் அடுப்பின் மேல் வைக்கப்பட்டு இருக்கும். அதில் மஞ்சள் கலர் மஞ்சள் கலந்த நீர் வைத்திருப்பார்கள். பனை ஓலையில் தீ மூட்டுவார்கள். பானையில் மஞ்சள் பால் கொதித்து பொங்கி வரும்போது ஆடும் அம்மன் அருளாளர்கள் கொதிக்கும் மஞ்சள் பாலில் வேப்பிலையை முக்கி தலையிலும் முகத்திலும் மாபெரும் ஊற்றிக்கொள்ளும் காட்சி காண்பவரை மெய் சிலிர்க்க வைக்கும்.
தேரடி மாடசுவாமி அருள் பெற்று ஆடும் அருளாளர் தீப்பிழம்பு எழும் அக்னி சட்டியை வெறும் கையில் ஏந்தியவாறு குதித்து குதித்து ஆடுவது பார்ப்போர் உடலை புல்லரிக்க வைக்கும். இது எங்கும் பார்த்திராத ஒன்றாகும். கடும் விரதம் இருந்து மாரியம்மன் வழிபாட்டிற்கென்று உகந்த ஆயிரம் மண்பானை எடுத்தும் மாவிளக்கு பெட்டி எடுத்தும் மக்கள் தங்களின் நேர்த்திக்கடன் செலுத்துவர். மாரியம்மன் அருள் பெற்று ஆடுவோர் நேர்த்திக்கடன் செலுத்துவோர் வீட்டிற்கே சென்று பூஜை போட்டு மேளதாளத்தோடு கோவிலுக்கு ஒவ்வொருவராக அழைத்து வருவார்கள். அப்போது நேர்த்திக்கடன் செலுத்தும் மூன்று முதல் பத்து வயதான குழந்தைகள் அம்மன் அருள் பெற்று குலுங்கி குலுங்கி குதித்தாடுவது கண்ட பக்தர்கள், அம்மா தாயே எங்களை காத்தருளுங்கள் என்று கோஷம் எழுப்பியும் குலவை இட்டும் வேண்டுவது எங்கும் கண்டிராத சிறப்பு அம்சமாகும். தங்கள் வேண்டுதலை அம்மன் நிறைவேற்ற வேண்டும் என்ற காரணத்திற்காகவே மக்கள் இந்த நேர்த்திக்கடனை செலுத்துவார்கள். திருமண தடை, குழந்தை பாக்கியம், நோயற்ற வாழ்வு, செல்வ செழிப்பு கிடைத்திட நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் இத்தலத்திற்கு வந்து கண்ணீர் மல்க மனம் உருக வேண்டுவார்கள். பலரது வேண்டுதலை இத்திருத்தல மாரியம்மன் நிவர்த்தி செய்வது கண்கூடு. ஆறுமுகநேரி லக்ஷ்மிமா நகரத்தில் குடியிருந்து வேண்டிய வரங்களை வாரிக் கொடுக்கும் அருள்மிகு தெய்வ திருத்தலமாக உள்ளது ஆறுமுகநேரி லக்ஷ்மி மாநகர் மாரியம்மன் திருத்தலம். இன்றும் திகழ்ந்து வருகிறது என்கிறார்கள் அந்த பகுதி மக்கள்.